இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவியும் சாப்பாடும் தான் வைக்கலான்னு ஒரு முடிவில் இருந்துச்சு. நம்ம வீட்டில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி எப்படி இருந்தாலும் சிக்கன் சிக்கன் சிக்கனே தான் வரும். ஜெய் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடை ஃபுல்லாக குழச்சி விட்டு அரைச்சி அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ரெடிமேட் ரசம் வச்சிடலாம், இதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை நான் அடிக்கடிக்கு செய்ய மாட்டேன், எப்போவாவது இந்த மாதிரி டைமில் ரேராக எடுத்து செஞ்சிடுவேன். இதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த ரெடிமேட் ரசத்துக்கு வந்து எதுவுமே தேவையில்ல, சோறு ஒரே ஒரு தக்காளி கொஞ்சம் பூண்டு கொத்தமல்லி இருந்தால் போதும். அப்படியே அதை வதக்கிட்டு அந்த பவுடர் கொட்டி கலக்கி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம்னா நம்மளுக்கு ரசம் ரெடி ஆகிடும். ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிக்கனுக்கு வந்து தக்காளி வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கலாம். சிக்கனும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு தக்காளி ஒரு வெங்காயத்தை போட்டு அப்படி ஒரு வதக்கு வதக்கிட்டு மசாலா பைசஸ்லாம் போட்டு இறக்கிட்டோம்னா சிக்கன் கிரேவி வந்து அமோகமாக ரெடி ஆகிடும். நான் சிக்கனை மட்டும் கொஞ்சம் டீப் க்ளீனிங் பண்ணிப்பேன், அவ்வளோதான். சிக்கன் கிரேவி செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் வந்து சிக்கன் பகோடா வாங்கிட்டு வந்தார். சைடில் சாப்பிட்டுட்டே சமையல் செய்கிறது ஒரு பெரிய தனி சுகம்தான். அப்படி எடுத்து ஒரு வாய் வச்சுட்டு அப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே இலையே காலியாக இருக்கும். ஜெய் வந்து அப்படியே தின்னு தீர்த்துட்ருப்பார். அதான் சிக்கன் ஃபைனலாக ரெடி ஆக போகுது. சிக்கன் போட்டுட்டு மசாலா போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். நானும் சாஃப்டாக பேசலாம், அமைதியாக பேசலாம், எல்லாரும் பேசுகிறாங்களே அந்த மாதிரி பேசலாம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நமக்கு அது செட் ஆக மாட்டேங்குது. நமக்கு லபா லபான்னு கத்துனா தான் கரெக்டாக வருது. ஃபைனலாக சிக்கன் கிரேவி ரெடி.